இந்தியாவே பாரதாவே நாங்கள் நீண்ட காலமாக உன்னுடைய கைவிலங்கை முறிப்பதற்காக பாடுபட்டோம் பாடுபடுகிற காலத்தில் நாங்கள் பட்ட இன்னல்கள் பல ஆனால் எங்களுடைய பாடு அப்படியே நடந்து கொண்டிருந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை எங்களுடைய பாடு பகைத்து கெடுக்க முடியாத ஒருவனை அடுத்து கெடுக்கலாம் என்கிற பல போல எங்களை அழிக்க முடியாத ஆங்கிலேய வர்க்கம் எங்களை சின்னாவினப்படுத்தி சிதைத்து ஆளலாம் என்று நினைத்ததில் சிதறுண்ட எண்ணத்தை கொண்ட ஆங்கிலேயர்க்கம் மூன்றாம் பாட குதிரைகள் பூட்டிய வண்டியில் சில பிரயாணிகள் மலை பிராந்தியத்தில் வருகிறார்கள் வருகிற பொழுது சென்னாய் கூட்டம் அவர்களை தொடர்ந்தது அப்பொழுது ஒருவர் சொன்னார் நாம் குதிரைகளை வேகமாக வறட்டினால் தப்பித்துக் கொள்ளலாம் என்றும் அதற்கு மற்றொருவர் சொன்னார் குதிரைகள் தென்னாயை விட வேகமாக ஓடலாம் ஆனால் தென்னாய்கள் எவ்வளவு தூரம் இழப்பில்லாமல் ஓடி வருமோ அவ்வளவு நேரம் குதிரைகள் இழக்கில்லாமல் ஓட முடியாது முடிவிலே குதிரைகளும் நாமும் இறையாவோ அப்படியானால் நாம் இந்த வண்டியையும் குதிரைகளையும் விட்டுவிட்டு மரத்தில் ஏறிக்கொள்ளலாமா எந்த யோசனையை மற்றொருவர் சொல்ல மரத்தில் ஏறிக்கொண்டால் தென்னாய்கள் வட்டமாக படுத்துக் கொள்ளும் மரத்தடியில் அவைகள் ஒன்றுக்கொன்று பகுதி பகுதியாக இறை உண்ணுவதற்கு போகும் மற்றவர்கள் காவலுக்கு இருக்கும் நாம் பட்டினியை இருந்து மயங்கி விழுந்ததின் பிறகு நம்மை உணவாக கொள்ளும் இது அவைகளுடைய பழக்கம் என்பதை மற்றவர் சொல்ல மவுண்டன் போன்ற ஒரு தந்திரவாதி முறையில நாம் கையாண்டால் பிரயோஜனம் அல்ல முதலிலே ஒரு குதிரையை அவிழ்த்து விடுவோம் அந்த குதிரையை தின்று கொண்டே இந்த சென்னாய்கள் பற்றி நிற்கும் மூன்று குதிரையோடு நாம் யாத்திரை பண்ணலாம் அதற்கு பின்னால் அவைகள் அந்த முடித்தவன் பிறகு அறுகுறை வயத்தோடு ஓடி வருகிற காலத்தில் அவைகள் இழைத்து வருகிற ஒரு மற்றொரு குதிரையை அவிழ்த்து விடுவோம் இப்படி ஒவ்வொன்றாக விடுவோமே ஆனால் நம்முடைய பிரயாணமும் நடக்கும் வருகிற வேகத்தில் நாம் அத்தனை பேரும் அழியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவை மிச்சப்படுத்தி ஒத்த குதிரையோடு தப்பித்தாலும் தப்பி வைக்கலாம் அல்லது ஒத்த குதிரை விட வேண்டிய நேரம் வருகிற பொழுது நாம் ஒழிந்தாலும் முடிகலாம் என்று சொன்னது இணங்க முதல் முதல் இந்த இயக்கத்திலே சரித்திரங்கள் எல்லாம் இன்றும் சரியாக எழுதப்படாத நிலைமையிலே உண்மையை இன்று மறைக்கப்படுகிற நிலைமையிலே உத்தம தியாகிகளுக்கு இன்னும் சிலையும் தெரு பெயரும் வருவதற்கு தேசியவாதிகள் கூசுகிற நிலையிலே சரித்திரம் அத்தனையும் புரட்டாக எழுதப்படுவதை சாதகம் என்று கையாளுகிற நிலையிலே நம்முடைய தேசம் முதல் முதல் இந்த காங்கிரஸ் என்ற ஒன்று வருவதற்கு முன்பே இந்த காங்கிரஸ் என்ற ஒன்று எங்கிருக்கிறது என்று எவரும் கனவு காண்பதற்கு முன்பே சுதந்திர தாகம் கொண்டு நின்றது அந்த சுதந்திர தாகம் சரித்திர ரீதியாக இரட்டுக்களில் பொறிக்கப்பட வேண்டுமானால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு என்கிற வருஷங்களிலே தென்னிந்தியாவிலேயே சிறப்பாக அக்காலத்தில் இருந்த மக்கள் அங்கிருந்த சிற்றரசர்கள் அத்தனை பேரும் கலந்து போரிட்ட ஒரு பெரும் போராட்டம் அதுதான் சாதாரண கலவரம் என்று எழுதப்பட்டவராகும் அந்த நாடகத்தை தான் இப்படி கட்டபொம்மன் நாடகம் என்று கொண்டு வருகிறார்கள் அதில் கட்டபொம்மன் மாத்திரம் சண்டையிடவில்லை இந்த நாட்டில் இருந்த பதினேழு ஜமீன்தார்கள் சேர்ந்து சண்டையிட்டார்கள் அந்த பதினேழு பேரோடு ஒருவர் கட்டவும் தமிழ்நாட்டுக்கு என்ற சரித்திரத்தை கொடுத்து விட்டால் தவறு ஏதோ ஒரு ஆந்திரர் வந்து சண்டை செய்தார் என்று இருக்கட்டும் என்று சூழ்ச்சியாக அந்த சரித்திரம் எழுதப்படுகிறது அதை இன்னும் மக்கள் படித்து பாராட்டி வருகிற நிலைமையில் ஆங்கிலேயருடைய கையெழுத்து தான் நாம் கொண்டாடுகிற சரித்திரமாக இருக்கிறது சண்டையிட்ட பதினெட்டு முக்கியஸ்தர்களும் கட்டவமும் ஒருவர் பதினேழு பேருடைய சண்டை பதினேழு பேர் சிந்திய ரத்தம் பதினேழு பேருடைய பரம்பரை சிந்திய ரத்தம் அதன் பிரதிநிதியாக நின்ற பாதர் வெள்ளை ஒருவருக்கு மாத்திரம் ஒரு வேலைக்காரனாக கொடுக்கப்பட்டு விட்டு அதிலும் ஒரு தமிழ்நாட்டின் சரித்திரத்தை தமிழ்நாட்டின் வீரத்தை மறைக்க வேண்டும் என்று அன்பு வெள்ளையன் காண்கிறார் அதே சரித்திரமாக கொண்டாடுகிறோம் இந்த நிலமையில் அக்காரம் தொட்டு நம்முடைய தேசிய போராட்டம் திறக்கப்படுகிறது அதற்கு பின்னால் தென்னிந்தியாவில் உள்ளவர்களும் வட இந்தியாவில் உள்ளவர்களுமாக சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏறாம் வருஷத்தில் மே மாதம் பத்தாம் தேதி வாக்கில் முதல் முதல் இந்த பாரத மாதாவின் விலங்கி ஒடிப்பதற்காக தங்களுடைய ரத்தத்தை அதற்கு பன்னீராக அபிஷேகம் செய்கிறார்கள் அந்த முதல் தத்தம் ஒரு மராட்டிய வீரன் மங்களதே என்று சொல்லப்படுகிற ஒரு மகாவீரனுடைய ரத்தம் அதற்கு களப்பரியாக முதலீடு கொடுக்கப்பட்டது அதையும் சரித்திரமாக கொண்டாடுகிற பொழுது மே பத்தாம் தேதி வைத்தால் உண்மை சரித்திரம் வந்துவிடும் என்று அதை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு கொண்டு வந்து அதிலும் சரித்திர புரட்டை செய்வதற்கு நம்முடைய மேதாவிகளும் கருதுகிறார் ஒன்று ஒன்றை கொண்டாடாமல் இருக்க வேண்டும் கொண்டாடினால் அதை சரித்திர முறைப்படி கொண்டாட வேண்டும் மே மாதம் பத்தாம் தேதி கொண்டாடினால் அது முக்கிய புரட்சித்தரவனுக்கு அது போய்விடும் என்று கண்டு நாளிடவிலேயே அதை பிற்காலத்தில் இருக்கிற போராட்டத்தோடு இணைத்து பழமையை மறைக்க நினைக்கிறது சரித்திரம் இதற்கு சதியாக நிற்கிறது புதிய ஆட்சி அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழிலே நாம் வெற்றி காண வேண்டியவர்கள் வெற்றி கொடி ஊன்ற வேண்டியவர்கள் நம்முடைய பெலகீனத்தால் நாம் தோற்றவர்களால் அன்றும் துரோகம் இந்த தேசத்தில் என்றுமே போராடுகிற கூட்டத்திற்குள் ஏற்படுகிற நம் நாட்டினருக்கிடையே ஏற்படுகிற பொறாமை தூழ்ச்சி பலகீனத்தையும் வேதாந்த ரூபமாக பேசுகிற ஒரு பெரிய வஞ்சகம் இந்த நாட்டின் அரசியலை கெடுத்து வருகிறது இந்த நிலைமையில் உங்களுக்கு நன்றாக தெரியும் சண்ட போடலாம் நன்றாக படித்திருக்கிற நிர்வாகியாக நின்று நிர்வாகம் நடத்தலாம் அரசாட்சி புரிவதென்றால் ரெண்டும் கலக்காதவன் எற்காலத்தில் நிலையும் செய்ய முடியாது இது சரி ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த புஜபன பராக்கிரமும் சிறசும் ஒன்று சேர விடவே இல்லை தற்காலத்திய அரசியல் பெண் அரசியல் படம் நிலைமை எப்படி இருக்கிறது யானை சுடுவேன் புதி சுடுவேன் என்று சொல்லுகிறவனை கையெழுத்து போட சொன்னால் சார் கையெழுத்து போட தெரியாது நீங்க என்று சொல்லுகிற பள்ளிக்கூடத்திலிருந்து நிறைய படித்து விட்டு பி எம்ஏ பாஸ் பண்ணி விட்டு வருகிற ஒரு பெரும் கூட்டத்தை பார்த்தால் அந்த கூட்டம் வருகிற பொழுது ஒரு பால்மாட்டை பிடித்துக் கொண்டு ஒரு கிழவி வருவாரே ஆனால் அந்த பால் மாடானது கண்ணில் மொய்த்த கொசுவை விரட்டுவதற்கு கொம்பை அசைக்குமே ஆனால் குத்த வருகிறதோ என்று இப்படி மல்லாருகிற கூட்டமைத்துக்கு படித்த வர்க்கமாக சொல்லுவதில் அவமானம் என்று நமக்கு உள்ளது ஒரு கிழவினாரே இந்த மாட்டை பிடித்து வருகிறார் பசு குத்துமா அப்படியே குத்துவதாக இருந்தால் இந்த பெண் பிள்ளைகையில் கயற்றோடு வருமா என்று சிந்திக்க முடியாதவன் கால் சட்டையோடும் பூசோடும் படிப்போடும் அழகோடு பேசிக் கொண்டே நாட்டிலே வாழ்க்கிறான் இது நாட்டின் நிர்வாகம் இது நாட்டின் லட்சியம் இது பெருத்த அவமானம் நமக்கு இந்த நிலைமையில் படித்த வர்க்கத்தினத்தில் கோழைத்தனமும் வீரனுடையவரிடத்தில் படிப்பின்மையும் பிழவுபடுத்தப்பட்டன பழைய காலம் அப்படியால் எனக்காக நான் சொல்லுகிறேன் என்று நீங்கள் கருத வேண்டாம் பாரதத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் துரோணாச்சாரி கிருபாச்சாரி பீஷ்மாச்சாரி போன்றவர்கள் மிகப்பெரிய மெஞ்ஞானிகள் விஞ்ஞானியை விட பல்லாயிரம் அடங்கு உயர்ந்த மெஞ்ஞானி யோகிகள் என்றாலும் வில் அம்பு ஆயுதத்தை எடுத்து போர்க்களத்தில் நின்று சத்திரியனோடு ரத்தம் சென்றுகிற நபர்களாக இருந்து ஞானத்தை அதே நேரத்தில் ஞான ஜனகன் சிம்மாசனத்தில் ஏறி அரசு புரிகின்ற ஒரு பெரிய அரசன் சுக பிரம்மத்திற்கு குரு தேவை என்று நினைக்கிற காலத்தில் ரிஷிகள் வர்க்கத்தில் தபோதர வர்க்கத்தில் சன்னியாசி வர்க்கத்தில் குரு இல்லை என்று நினைக்கிற பொழுது ஞான ஜனகன் குருவாக இருந்து சுக பிரம்மத்திற்கு போதிக்கிற தலைமையிலே செங்கோல் பிடித்தவன் அரசனாக இருந்தது நாளடவிலேயே தபோபுரம் ஏற்பட்டதின் பிறகு ஆயுதத்தை கையில் வைக்காமல் சாபத்தின் மூலம் ஆயுதம் கொண்டவனை விடலாம் எந்திருக்கிற நிலவை வந்ததின் பிறகு ஆயுதம் தேவையில்லை என்கிற எண்ணம் புகுந்தது அது தபோதரத்தை வைத்து ஆயுதம் கொண்டவனை தம்காரம் பண்ணுகிற ஞானி அதை பேசலாமே தவிர வெறுமணிவன் அதை பேசினால் அவலட்சணம் அவலட்சம் அஹிம்சை எங்கிருந்து உதிக்கிறது என்றால் ஆயுதத்தை கையில் தொடாமல் ஹிம்சையை கருதுகிற ஒருவனை அழிக்கும் தக்தி உடையவன் பேச வேண்டியது ஐந்து விசுவாமத்தனுடைய ஆயுதத்தை மதிக்களுடைய தண்டு வாங்க முடிந்தது அவர் பேசலாம் அல்லாத நிலைமையில் அது வேஷப்படுமே ஆனால் அது எங்கே கொண்டு போய் மக்களை முடிக்கும் ஓரிருவர் நல்லவர்களாக இருந்த அகிம்சை பேசலாம் பெரும்பாலும் முடியோத்தன்மையில் உள்ள கூட்டம் அத்தனையும் அகிம்சையை பேசிக்கொண்டு தன்னுடைய கோழைத்தனத்துக்கு ஒரு பெரிய மானையை போட்டுக் கொள்ள